கோவை மாணவிக்கு ஏற்பட்ட பாலியல் வன்கொடுமைக்கு நியாயம் கேட்டு இன்றைக்கி நாங்கள் எல்லோரும் கூடியிருக்கோம். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக கோவை மாவட்டத்திலிருந்து அனைத்து மாவட்ட செயலாளர்கள் மற்றும் ஒன்றிய நகரம் மற்றும் பகுதி கிளை கழகத்தை சேர்ந்த கழக தோழர்களும் தோழிகளும் திரளான கலந்துட்டு இந்த எங்களுடைய எதிர்ப்பு குரலையும் எங்களுக்கு கண்டன கோஷங்களையும் இன்று நாங்கள் பதிவு செஞ்சோம். இது மட்டும் இல்லாமல் இந்த ஆட்சியில், இத்தனை வருஷ கால ஆட்சியில், இந்த நான்கு வருட கால ஆட்சியில் இவங்களுடைய இவங்க நம்பிட்டு இருக்கிற மக்களுக்கு எதுவுமே நல்லது செய்யலை. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு கிட்டத்தட்ட நான்கு வருட கால ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் கிட்டத்தட்ட பதி அறுபத்தி ஆறு சதவீதம் பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கேஸ் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. இதுக்கு முன்னாடி இருந்த கேஸை விட வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் பெண்களை பெண்கள் வன்கொடுமை கேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தாறு சதவீதத்துக்கு மேலே வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. இதெல்லாம் கண்டித்தும் மேலும் வந்து அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாதிக்கப்பட்ட வழக்கிலையும் வந்து சரியான முறையில் ஒரு விசாரணை நடத்தப்படவில்லை என்பதையும் நான் இந்த கூட்டத்தில் வந்து நாங்கள் பதிவு செஞ்சுருக்கிறோம்.
சம்பவம் நடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள மூணு பேரை சுட்டு பிடிச்சிருக்காங்க காவல்துறையினர். காவல்துறை நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க?
சார், இந்த இந்த வழக்கு மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட அதை சொல்கிறேன் பார்த்தீங்களா, கடந்த நான்கு வருடங்களில் வந்து கிட்டத்தட்ட அறுபத்தாறு சதவீத குற்றங்கள் வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அறுபத்தாறு சதவீதங்கள் அதிகரிச்சிருக்குது. இதற்கு என்ன பதில்? இன்றைக்கி இந்த மூணு பேர்த்த சுட்டு பிடிச்சிருக்கிறாங்க, ஓகே, அதை வரவேற்கிறோம். ஆனால் அதே சமயத்தில் இத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இன்னும் வழக்கு போட வழக்கு போடாத பல கேசுகள் இருக்குன்னு வந்து பல புள்ளி விவரங்கள் சொல்லுது. அதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போகிறாங்க? இந்த ஆட்சியாளருக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க? ம்
நான் இப்போ கரூர் விவகாரத்துக்கு அப்புறம் அஹ், தமிழக வெற்றி கழகம் வந்து சோர்வடைந்து விட்டுச்சு அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து இந்த நீங்க கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டு இருக்கீங்க, இது எப்படி, அது என்ன?
கிட்டத்தட்ட ஒன்றரை மாசங்களுக்கு பிறகு நீங்க
இல்லை, நிச்சயமாக அதை வந்து நாங்கள் ஏற்றுக்க முடியாது சார். நாங்கள் சோர்வடையலை. அந்த மக்களுடைய நாற்பத்தேழு பேருக்கு, அந்த மக்கள் எங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க, எங்களோட குடும்பம் தான். தளபதி அவர் சொன்னது போல் எங்களோட குடும்பம் தான். அவங்களுடைய மறைவுக்கு நாங்கள் இரங்கல் செலுத்துவது போல் நாங்கள் வந்து கொஞ்சம் அந்த நேரத்தில் துக்கத்தில் இருந்தனால நாங்கள் வந்து கொஞ்சம் அமைதியாக இருந்தோம். அதே சமயத்தில் இப்போ சிபிஐ விசாரணை நடந்துகிட்டு இருக்குது. அதில் தளபதி அவர்கள் சொன்னது போல் எங்களுக்கு நீதி கிடைக்குங்கிற நம்பிக்கையில் நாங்கள் இருக்கிறோம். நிச்சயமாக நாங்கள் எதிர்பார்த்துருக்கோம். அதனால் நிச்சயமாக நீங்கள் சொன்னது போல் நாங்கள் ஒன்றரை மாதம் நீங்கள் சொன்னது போல் நாங்கள் எந்த இடத்துலையும் சோர்வடைய கிடையாது, நாங்கள் பின்வாங்க கிடையாது. தமிழக வெற்றிகளை என்றைக்குமே மக்களோட இருப்போம், மக்களோட பயணித்து கொண்டே இருப்போம். இனி வருங்காலங்களில் மக்களோட மட்டும்தான் நாங்கள் பயணம் செய்ய போகிறோங்கிறது தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதிமுக பாஜக போன்ற எதிர்க்கட்சிகள் வந்து பெண்களுக்கு வந்து பெப்பர் ஸ்ப்ரே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப நீங்களும் வந்து பெண்களுக்கு ஆதரவாக போராடும் போது எந்த மாதிரியான அஹ், இந்த விழிப்புணர்வு எடுத்துட்டு வர போறோம்?
இல்லை, அது அவங்களுடைய தனிப்பட்ட முடிவு. இதை வந்து இதை பற்றி நாங்கள் விமர்சனம் பண்ண விரும்பலை. ஆனால் அதே சமயத்தில் நாங்கள் மக்களுக்கு கொடுக்கறது ஒரு நம்பிக்கை. வருங்காலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் தளபதி ஆட்சி வரும். பெண்களுக்கு மட்டுமில்லை, அனைத்தரப்பு மக்களுக்கும் நல்ல ஆட்சி தளபதி தருவார்கள் நம்பிக்கை நாங்கள் கொடுக்குறோம். நாங்கள் அதை பற்றி நாங்கள் விமர்சனம் பண்ண விரும்பல. மற்ற விஷயம்
அந்த பெப்பர் ஸ்ப்ரே எப்படி பாக்குறீங்க? அதாவது விமர்சனம்
இல்லை இல்லை விமர்சனம் இல்லைங்க, அது அவங்களோட விருப்பம். அது அவங்க வந்து பெண்களுக்கு அவங்களுக்கு தெரிஞ்ச அவங்களுடைய வழிமுறைகள் ஒவ்வொருத்தங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணாங்க, ஒவ்வொரு வழிமுறைகள் யூஸ் பண்ணாங்க. பெண்களுக்கு அவங்க சொல்கிற பெப்பர் ஸ்ப்ரேங்கிற இன்னைக்கு பெண்களை வச்சுக்கணுங்கிற சில இடத்துல சொல்கிறாங்க. ஸோ அதுவும் கூட அது அவங்களுடைய முடிவாக இருக்கலாம். அதை பற்றி விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியங்கள் இல்லை.
இன்னொரு வார்த்தை கடைசியா குறிப்பிட்டீங்க, இன்னும் ஆறு மாசம் இருக்கு, எல்லாரும் பாதுகாப்பா இருங்கன்ட்டு. அது எதாவது குறிப்பிட்டு நீங்க?
இல்லை, இத்தனை நாள் இந்த நான்கு வருட காலங்களில் மக்கள் பண்ணுற துன்பத்தையும் அவங்க இன்னைக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அதுதான் வந்து நாங்கள் இந்த நாலரை வருஷ காலங்கள் நான் பார்த்துட்டோம். அதனால் நிச்சயமாக இனி இருக்கக்கூடிய இந்த ஆறு மாத காலங்கள் இன்னும் நாங்கள் எச்சரிக்கையுடன் விழிப்புணர்வு தான் இருக்கும்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கிறோம்.
கோவையில் ட்ரோன் பறக்கக்கூடாதுன்னு சொல்லி ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அறிவுறுத்தல் கொடுத்துருந்தாங்க. ஆனா இன்னைக்கு நீங்க ட்ரோன் பறக்க விட்டீங்க. கடந்த முறை.
இல்லை இல்லை இந்த ட்ரோன் வந்து எங்களோடது கிடையாதுங்க. இந்த இந்த ட்ரோன் எங்களது கிடையாதுங்க. நாங்கள் பதிவு நாங்கள் கேட்டால் இல்லைன்னு சொன்னாங்க, ரெட் ஜோன் சொன்னாங்க. ஸோ நாங்கள் வந்து பறக்க விடலை. எங்களோட இன்றைக்கி பார்த்து சேட்டலைட்டில் தெரிஞ்சிருக்கும். நீங்கள் அதுக்குண்டான இன்றைக்கி அனைத்து வசதிகளுமே இன்றைக்கி இருக்குது காவல்துறை.